நீங்களும் நானும் என் குழந்தைய கஷ்டப்பட்டு படித்து வளர்த்தி சம்பாரித்து வாப்பான்னு சொல்கிறோம் ஆனால் ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாமல் நேரடியாக வந்து உட்கார்றாங்க ஆனால் தமிழகத்தில் அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் ரெட் ஜெயின் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஓவாக மாண்பு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பமெதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பு என்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா இன்னைக்கு பத்திரிகை துறையில் நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்கண்ணா இன்னைக்கு எதற்காக நாம ஒன்பதரை மணிக்கு உங்கள்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பத்து கிலோ பேக்கை தூக்கி நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட்டு பதினோரு மணி மூணு மணி நேரமாக காத்திருக்கிறீங்க ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய இருபதாயிரமோ முப்பதாயிரமோ நாற்பதாயிரத்துக்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க ஆனால் ஒரு குடும்பத்தில் எதையும் செய்யாமல் பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும் அங்கே போய் ஃபுட்பால் விளையாண்டாரு அரசியலுக்கு மூணு பேரும் சொன்னது தான் ஸ்டாலின் ஐயாவும் சொன்னதுன்னு அரசியலுக்கு மாட்டேன் உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன் உதயநிதி அவங்க எனக்கு இன்பநிதி அவங்க சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவங்கள இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம் இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது ஈடி பிரச்சனையில் சிபிஐ பிரச்சனையில் இன்கம் டேக்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய ரெட் ஜெயின் நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே இல்லாமல் யாருமே இல்லாமல் சம்பந்தமே இல்லாத உதய இன்பநிதி நிதி கொண்டு வந்து சிஓஓஓ போட்டிருக்காங்கன்னா இதுலயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு எந்த அளவுக்கு ஆழமாக போயிருக்கு அதையெல்லாம் தாண்டி நீங்களும் நானும் என் குழந்தையை கஷ்டப்பட்டு படித்து வளர்த்தி சம்பாரித்து வாப்பான்னு சொல்கிறோம் ஆனால் ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாமல் நேரடியாக வந்து உட்கார்றாங்க தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் அரசியல் மாறணும் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம் பொதுப்படையாக சொல்வது இது தமிழகத்திற்கு அழகல்ல ஆட்சியாளர்கள் தன்னுடைய குழந்தையை இது போல பேக்டோரில் கொண்டு வருவது அழகல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட பார்வைகள்